வணக்கம். இன்று பதிவில் நாம் பார்க்க போகிறது அகல் விளக்கில் தண்ணீர் ஊற்றி தீபமேற்றும் முறை. கார்த்திகை தீபம் மூன்று நாளும் அதிக எண்ணெய் செலவாகாமல் இருக்க இந்த முறையில் தீபமேற்றுங்க. எங்களின் தினமொரு ஆன்மீக தகவல் தங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை கிளிக் செய்யுங்க. முதலில் ஒரு கிளாஸ் தண்ணீரில் சிறிது மஞ்சள் பொடியும் வாசனைக்காக ஜவ்வாது அல்லது சாம்பிராணி பொடி சேர்க்கலாம். மஞ்சள் பொடி சேர்ப்பதற்கான காரணம் வீட்டில் உள்ள கண்திஷ்டி செய்வனை நீங்குவதற்காக சேர்க்கப்படுவது. பிறகு அகல் விளக்குகளை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வைத்து தயாராக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தண்ணியை ஒவ்வொரு அகல் விளக்கிலும் பாதி அளவு ஊற்றவும். பிறகு நல்லெண்ணெய் அல்லது தீப எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு அந்த தண்ணி மேல் ஊற்ற வேண்டும். பிறகு வாழை இலை அல்லது பாலித்தீன் கவரை விளக்கு சைஸ் அளவிற்கு ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி நடுவில் திரி நுழைவதற்கு சிறிய ஹோல் விட்டு அந்த அதில் திரியை போட வேண்டும். இதை அப்படியே அகல் விளக்கில் வைத்து தீபம் ஏற்றுங்கள். அதிக எண்ணெய் செலவாகாது, எண்ணெய் கசியாது. விளக்கு செய்முறை விளக்கத்தை என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.